வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் கொழும்பு வலய கல்வி அலுவலகத்தினால் தரம் 11 மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட இரண்டாம் தவணை பரீட்சை 2024. இந்த வினாத்தாள் இந்த பகுதி 2இல் 12வது வினாவாக வட்டம் தொடர்பான நிறுவல் மற்றும் கணித்தல் வினாவை தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கிறோம். இந்த குறித்த வினாவை செய்கிறதுக்கு முன்னுக்கு மறக்காமல் கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் இருக்கும் பிள்ளைகள். ஒருவேளை இந்த பேப்பரில் இல்லையெண்டா கட்டாயம் அந்த பகுதி 1A பேப்பரில் ஒவ்வொரு பேப்பர்லேயும் நாங்கள் பேப்பரை ஃபுல்லாக செஞ்சு போட்டு தான் முழுமையாக டிஸ்கிரிப்ஷன் பகுதியை நிரப்புவேன். அப்படி இருந்தாலும் இப்படி இருந்தாலும் முதலாவது பேப்பர் இருந்தால் முதலாவது வீடியோ, அதாவது பகுதி 1A பகுதி இந்த வீடியோவில் கட்டாயம் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் வினாத்தாள் இந்த லிங்க் இருக்கும். லிங்கை பயன்படுத்தி வினாத்தாளை தரவிறக்கம் செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்கும். என்ன புள்ளியிடக்கூடிய வகையில் தான் திருத்தறக்கு இருக்கிறோம். அதனாடி உங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குது அப்படின்றத உங்களை நீங்களே ஒரு சுய மதிப்பீடு செய்து பார்க்கக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு ஏற்படுற சின்ன சின்ன பிள்ளைகளை நீங்கள் வந்து திருத்தி கொண்டு அந்த பிள்ளைகளை இனிவரும் காலங்களில் விடாமல் இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த வீடியோ வந்து எனது zoom மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ zoom மூலமான கணித வகுப்புகளுக்கு இணைந்து கொள்கிறோன்னா தாராளம் இணைந்து கொள்ளலாம். ஒவ்வொரு பாடப்பரப்பும் தெளிவாகவும் விளக்கமாகவும் அறிமுகம் செய்யப்படும். இந்த வீடியோ வந்து பேப்பர் கிளாஸ், இந்த வீடியோ அதில் கூடுதலாக நான் தான் கதைக்கிறதா இருக்கும். ஆனால் சிலபஸ் கிளாஸாக இருந்தால் பிள்ளைகள் வந்து கூடுதலாக கதைக்கிறதா இருக்கும். எப்படி இருந்தாலும் இதில் வந்து மாணவர்கள் கேட்குற சந்தேகம் வராத மாதிரி கட் பண்ணித்தான் உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் இருக்குது. இந்த வீடியோ வந்து வித்தியாசமான ஒரு முறையில் ரெக்கார்ட் பண்ணப்பட்டிருக்குது. அந்த அடிப்படையில் நீங்களும் வந்து zoom மூலமான கணித வகுப்புகளில் இணைந்து கொள்கிறோன்னா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். ஒவ்வொரு பாடப்பரப்பையும் தெளிவாகவும் விளக்கத்தோடையும் கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு ஏற்படுற குட்டி குட்டி சந்தேகமாக இருந்தால் அதை வாட்ஸ்அப் வழியாகவும், ஒருவேளை கொஞ்சம் பெரிய சந்தேகமாக இருந்தால் அதை zoom class இந்த தொடக்கத்திலேயோ இல்லை முடிவிலேயோ இல்லை நாங்கள் அந்த குறித்த பகுதிக்குள்ளேயோ நாங்கள் கதைத்து தெளிவுபடுத்தி கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதனாடி உங்களை மாதிரி இருக்கிற மற்ற மாணவர்களுக்கும் அது மிக பயனுள்ளதாக இருக்கும். மற்ற மாணவர்களுக்கு ஏற்படுற சந்தேகங்களும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இணைந்து கொள்கிறேன்டா அது தொடர்பான விவரத்தை என்னிட்ட கேட்டும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரி வாங்கோ கேள்விக்குள்ளே போவோம்.
12வது கேள்வி, ஓவை மையமாக உடைய வட்டத்தில் ஏபி விட்டமாகும். ஏபி விட்டம் என்று சொன்னோனே நாங்கள் ஒரு விளக்கத்தை வழங்கினோம். ஏபி மட்டும் விட்டம் இல்லை, இங்கே ஏ டியும் வந்து விட்டம் தான். விட்டம் என்று சொன்னா விட்டத்தால எதிரமைக்கிற கோணம் 90 பாகை. ஆனா இங்க ஏபி என்ற விட்டத்தால எங்கேயுமே கோணம் எதிரமைக்கப்படையில. ஏபி என்ற பிலேருந்து கோடு போகுது, பட் ஏயிலேருந்து அதே உச்சிக்கு வந்து கோடு போகல. சரி, நம்ம தரவை வாட்சி கொண்டு போவோம். சி, டி என்பன வட்டத்தின் மீதுள்ள புள்ளிகளாகும். வட்டத்தின் மீதுள்ள புள்ளிகளாகும். டிஓபியின் இருசம கூறாக்கி, டிஓபி இந்த இருசம கூறாக்கி ஓசி ஆகும் என்றா இது இருசம கூறாக்கி என்றா என்ன அர்த்தம்? இந்த ரெண்டு கோணமும் ஒன்று கொண்டு சமன் அப்படின்றதான் விளக்கம். இருசம கூறாக்கி ஓசி ஆகும். நீட்டப்பட்ட டிஓ, நீட்டப்பட்ட டிஓன்னா அப்ப இது ஒரு நேர்கோடு தான். நீட்டப்பட்ட டிஓன்னா அப்ப இது விட்டம். நீட்டப்பட்ட DO மற்றும் சிஇ என்ற கோடு இல சாரி நீட்டப்பட்ட DO CE என்ற கோடு டியில சந்திக்குது. அது வட்டத்திலையும் இருக்குது. அது கட்டாயம் வட்டத்தில் இருக்கணும் அப்படி இல்லை இல்லை அப்படி சிஇ என்ற புள்ளி அப்படிதான் வருதா, வட்டத்தில் சந்திக்குது. அப்படியான ஒரு புள்ளியாக தான் இ இருக்கு. உமது விடைத்தாளில் உருவை பிரதி செய்து, முதல்ல உருவை பிரதி செய்வோம். ஓவ மையமாக உடைய வட்டம். ஸோ வட்டம் உண்ட கீறி நீங்கள் வட்டம் கவராயம் வச்சு கீறுவீங்க. ஸோ கவராயம் வச்சு கீறிக்க உங்களுக்கு மையம் ஆட்டோமேட்டிக்காக வரும். அந்த மையத்துக்கே பேரை ஒன்று வைங்கோ, நல்லா இருக்கும். இது பரம்படியானது, கட்டாயம் அப்படி தான் கீறணும் இல்லை, நான் என்னுடைய ஐடியாவில் கீறிருக்கேன். ஓவ மையமாக உடைய வட்டத்தில் ஏபி என்றது விட்டமாகும். ஸோ வட்டம் மையத்தினூடாக ஒரு கோடை போட்டு அந்த கோட்டுக்கு பேர் விட்டம், அந்த விட்டத்துக்கு பேர் ஏபி என்றதை பேரை போட்டுருவோம். ஏபி என்றது வட்டத்தின் விட்டமாகும். ஓகே, வட்டத்தின் விட்டமும் குறிச்சாச்சு. அதே மாதிரி சிடி என்றது வட்டத்தில் உள்ள ரெண்டு புள்ளிகள், அந்த புள்ளிகள் எப்படி இருக்கோ அதை மாதிரியே குறிச்சிடுறேன். இதில் ஒரு சி என்ற புள்ளி, இதில் டி என்ற புள்ளி இருக்குது. இந்த சி அண்ட் டியும் வந்து இணைக்கப்பட்டும் இருக்கு. அந்த சி என்ற புள்ளி எப்படி வந்தது அப்படின்றத ஒரு கதை சொல்லுவது. டிஓபி என்ற கோணத்தின் சரியா அந்த சி என்ற புள்ளி இரு கூறிட்டு கொண்டு போகுது. ஆகவே தரவின் அடிப்படையில் இந்த கோணமும் இந்த கோணமும் சமன். அதே மாதிரி நீட்டப்பட்ட DO என்ற கோடு, நீட்டப்பட்ட DO என்ற கோடு சியிலிருந்து வர்ற இந்த கோடும் சந்திக்கிற இடம் வந்து எந்த புள்ளியா இருக்குண்டா டியில வந்து ரெண்டு புள்ளியும் ஒன்றை ஒன்று சந்திக்குது. ஸோ அந்த அடிப்படையில் அந்த புள்ளிக்கான பேர் டி. டி என்றதை போடுறது மட்டும் இல்லை, அந்த இடையில வந்து இடைவெட்டி கொண்டு போற புள்ளி இந்த படத்துல பேர் குறிச்சிருக்கு இ. ஈயை பற்றி ஒரு விளக்கமும் கொடுக்கல, பட் படத்துல இல்லை நீட்டப்பட்ட சிஇ என்று சொல்லியிருக்கு. ஸோ அந்த இ என்ற புள்ளி அதில் இருக்கு அப்படின்றது வட்டத்தில் சந்திக்கிற புள்ளி டி. உமது விடைத்தாளில் உருவை பிரதி செய்து தரப்பட்டுள்ள தகவல்களை குறிக்குக. இதில் தந்த ஒரே ஒரு தரவு கோண இருகூறாக்கி என்றதும் விட்டம் என்றதும், விட்டம் என்றது மையத்துக்குள்ளூடாக போனால் விட்டம். ஸோ அந்த தரவு வந்து நாங்கள் முதலாவது கேள்விக்கான விட படம் கீறி முடிச்சிட்டோம். ரெண்டாவது கேள்வியை செய்யக்கு முன்னுக்கு இதில் நம்ம சில விடயங்களை ஆராய்வோம். கேள்விக்குள்ளே போகிறதுக்கு முன்னுக்கு இங்கே விட்டம் என்றது ஒரு ஆள் மட்டுமில்லை, ஏபி மட்டும்தான் விட்டம் இல்லை, சிஓடிஓ நீட்டப்பட்ட கோடுன்றைக்கு அது நேர்கோடு. ஸோ விட்டம் மையத்தினூடாக போகிற நான் விட்டம், விட்டத்தால் எதிரமைக்கிற கோணம் செங்கோணம். இது தரவு கிடையாது, ஒரு வெளிப்பாடு. நம்ம அடுத்த கட்டத்தில் இதை சொல்லணும், ஏன் செங்கோணம் அப்படின்றதையும் சொல்ல வேண்டியிருக்கும். ஸோ இந்த கோணம் 90 பாகையா இருக்க போது அரைவட்ட கோணம் செங்கோணம். ரைட். அதை விட நாங்கள் கணக்க விடயத்தை பார்க்கலாம். சரி, கேள்விக்குள்ளே போயிட்டு மற்றதை யோசிப்போம். வினா இலக்கம் ரோம இலக்கம் 2. டிபிசிக்கு டிபிசி என்ற ஒரு கோணம் இருக்கு, டிபிசி. அப்ப நாங்கள் டிபியை வந்து இணைக்கணும். இணைக்காம இங்க டிபிசியை காண இயலாது, படத்தில் இணைச்சிருந்தது, நாங்கள் தான் நினைக்கல. அப்ப டிபிசியை வந்து நாங்கள் இணைப்போம்.
BC என்ற கோணத்தின் பருமனுக்கு சமனான கோணம். சமனான கோணம் இரண்ட பேரிட சொன்னதா ஒண்ட பேரிட சொன்னதா? சமனான இரண்டு கோணங்களை காரணங்களுடன் தருக. சரி, முதலாவது ஒரு கோணம் நாம நேரடியாக கண்டுபிடிச்சலாம். DBC என்ற கோணம் DB என்ற DC என்ற ரெண்டு புள்ளியிலிருந்து, வட்டத்தில் இருக்கிற ரெண்டு புள்ளியிலிருந்து பரிதியில எதிரமைக்கப்பட்ட கோணம், பரிதியில எதிரமைக்கப்பட்ட கோணம். ஆகவே நேரடியாக நாங்கள் இதே மாதிரி வேறு இடத்துல பரிதியில எதிரமைச்சிருக்கோம்னா ஓம் டியில எதிரமைச்சிருக்கு. ஸோ அந்த கோணத்துக்கு சமனா இருக்கும். வினா இலக்கம் 2, DBC என்ற கோணம் DTC என்ற கோணத்துக்கு சமனா இருக்கும். ஒரு துண்ட கோணம் என்ற அடிப்படையில சமனா இருக்கும். வட்டத்தின் வில் ஒன்றினால நான் டிசி என்று சொல்றேன் பிள்ளைகள், அது சரியான தேற்றம் என்று சொன்னா வட்டத்தின் வில் டிசியால எஞ்சிய பரிதியில எதிரமைக்கிற கோணம் பருமன்ல சமன். நாங்கள் நானால எதிரமைக்கிற கோணம் பருமன்ல சமன்ன்றதுலேயும் ஒரு குற்றம் இல்லை. சரி, ஒரு துண்ட கோணம் அப்படின்றது வந்து அர்த்தம் நானால தான் ரெண்டாகும் சமன். ஓகே, ஆனால் இன்னும் ஒரு கோணம் சமன் என்று சொல்லியிருக்கே. ஓகே, இந்த கோணம் சமனா இருந்தால் வட்டம் தொடர்பான எல்லா தேற்றமும் வேலை செய்யறதுக்கு மிக முக்கியமானது ஆரைகள் சமன். இங்க ஓடி ஒரு ஆரை, ஓசியும் ஒரு ஆரை, மிக முக்கியமானது, இதை குறிச்சு கொள்ளணும். அதே மாதிரி ஓடியும் ஒரு ஆரை, ஏஓவும் ஒரு ஆரை, ஓபியும் ஒரு ஆரை. ஆனா எனக்கு தேவையானது ஒரு முக்கோணத்துல ரெண்டு பேர் பொருந்துற இடம்ண்டா ஒன்றில் முக்கோணி ஏஓடியில இந்த ரெண்டு பேரும் ஒரு இருசம பக்க முக்கோணத்துக்கு பொருந்தலாம். இல்லை இங்கால இது ஒரு இருசம பக்க முக்கோணமா இருந்தா சமனான பக்கங்களுக்கு எதிரான கோணம் என்ற அடிப்படையில இந்த கோணம் அதே கோணமா இருக்கும். அப்ப நம்ம அதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்க வேண்டியிருக்கும். முக்கோணி OCTயில் ரெண்டு கோணம் ரெண்டு பக்கம் சமன். ஓடி என்ற பக்கம் ஓசி என்ற பக்கத்துக்கு சமன், ஆரைகள் என்ற அடிப்படையில சமன். அப்படி அவர் ரெண்டு பேரும் சமனா இருக்கிறதால ஆகவே இந்த கோணத்துக்கு நம்ம ஆல்ரெடி ஒரு பேர் கொடுத்துட்டோம். இப்ப சொல்லும் போது என்னன்னு சொல்லுவோம், OTCO இல்ல CTO தான் சொல்லுவோம். ஆனா நாங்கள் ஏற்கனவே இவருக்கு ஒரு பேர் கொடுத்துருக்கோம், DTC என்ற பேரை கொடுத்துருக்கோம். ஸோ அதே பேரை பயன்படுத்துறோம். பேர் தான், அது இன்ன கோணம் அவ்வளவுதான். DTC என்ற கோணம் OCT என்ற கோணத்துக்கு சமனா இருக்கும். காரணம் சமனான பக்கங்களுக்கு எதிரான கோணங்கள் நீளத்தில் பருமனில் சமன். தயவு செய்து முழுசா எழுதுங்கோவா. ஆகவே இவரும் அவைகளுக்கு சமனானால் தான். இங்க இவருக்கு பதிலாக மாத்தி பிரதியிட்டா DBC கோணம் OCT கோணத்துக்கும் சமனா இருக்கும். ஸோ இந்த மூன்று கோணமும் ஒன்றுக்கு ஒன்று சமனா இருக்கும். ஒன்று ஒரு துண்ட கோணத்திலையும் ஒன்று சமனான பக்கங்களுக்கு எதிரான கோணங்கள் என்ற அடிப்படையிலையும் வந்து சேருது. ரெண்டாவது கேள்வி. மூன்றாவது கேள்வி, DBC கோணத்தை எக்ஸ் என்று கொண்டு, இப்போ நாங்கள் கதைச்ச கோணம் நினைக்கிறேன். ஓ, DBC கோணத்தை இதே எக்ஸ் என்று எடுத்துக்கொண்டா இப்போ இந்த தரவின்படி நம்ம செஞ்சு வச்சுக்கோம் தானே. ஸோ இவர் எக்ஸ் இவர் எக்ஸ் என்றதுக்கான வந்து சேரும். இதை தாண்டி கூட நாங்கள் எக்ஸை கொண்டு போகலாம், கேள்விக்கு பார்ப்போமா.
எக்ஸ் என கொண்டு டிஓபி கோணத்தின் பருமனை காண்பான். டிஓபி எங்க இருக்குன்னு பார்ப்போம்டா. டிஓபி கோணத்தின் பருமன் இது எப்படி காணலாம்? இவர் ஒன்று இந்த எக்ஸ் யோசிங்க பிள்ளை, டிஓபி கோணத்தின் பருமனை எக்ஸ் ஆர்வா நார்மலா யோசி. இங்க தந்த கோணத்தை யோசி. இவரை தானே எக்ஸ்ன்னு சொன்னது. இவர் யார்? டியில இருந்தும் சியில இருந்தும் பரிதியில எதிரமைக்கிற கோணம் எக்ஸ். ஒரு வட்டத்தின் துண்டமான பியில எதிரமைக்குது, இல்ல டியில எதிரமைக்கிற கோணத்தை நீ எடுத்துக்கொள்ளலாம். இவர் எக்ஸ் என்றா இவர் யார்? மையத்தில் எதிரமைக்கிற கோணம் அவற்றை 2 மடங்கா இருக்கும். இவர் 2 மடங்கண்டா இவர் 2 பேரும் ஒன்று கொண்டு சமன் நம்ம ஆல்ரெடி சொன்னாங்க. அப்ப இவரும் 2x. அப்ப மொத்தமா அந்த அளவு கோணம் டிஓபி கோணம் எக்ஸ் இந்த 4 மடங்கா இருக்கும், 4xஆ இருக்கும். சரி, நாங்கள் அது எப்படி எழுதுறதுன்றதை பார்ப்போம். வினா இலக்கம் 3. முதலாவது டிஓசி கோணம், அதை வேற விதமாக காணலாமா? வட்டத்தின் புறக்கோணத்தை எடுத்தாலையும் கண்டிருக்கலாம். டிஓசி கோணம் சமனா இருக்க போது டிபிசி கோணத்தின் 2 மடங்கா இருக்க போது என்ன தேற்றத்தை பயன்படுத்தி இது அது இந்த 2 மடங்குன்னு கண்டுபிடிக்கிறோம். மைய கோணம் பரிதி கோணத்தின் 2 மடங்கு. மைய கோணம் பரிதி கோணத்தின் 2 மடங்கு. ஆகவே இது எக்ஸ் அப்படி என்று பார்த்தோம்னா என்ன? ஆகவே என்னன்னு சொல்ல போறோம்? அது 2x அப்படின்னு சொல்லிடுவோமா? ஆகவே அது வந்து 2x அப்படின்னு வரப்போகுது. அப்படி என்று சொன்னா எனக்கு டிஓசி கோணமும் பிஓசி கோணமும் எனக்கு ஒன்று கொண்டு சமன். ஏனடா சமன்? அது தரவு, அது கோண இருகூறாக்கி. ஆகவே அது ரெண்டும் ஒன்று கொண்டு சமன்ன்றது தரவு. அப்படி என்று பார்த்தா பிஓசி கோணமும் எவ்வளவா வரப்போகுது? பிஓசி கோணமும் 2x என்று தான் வரப்போகுது. ஆகவே நமக்கு கேட்ட கேள்வி டிஓபி கோணத்தை கேட்டது. டிஓபி கோணம்ன்றது டிஓசியையும் பிஓசியையும் கூட்ட வரும். படத்துல எல்லாம் தெளிவாக குறிச்சதால நேரடியாக நான் கூட்டிடுறேன். 2x ஆக 2x 4x ஆக இருக்க போகுது. வினா இலக்கம் 3 முடிஞ்சு. வினா இலக்கம் 4 ரொம்ப ஈஸி, நீங்க பெருசா பயப்படுறது கொண்டும் இல்லை. OE இற்கு சிடி செங்குத்து எனின், இவ்வளவு நேரம் அது செங்குத்துன்னு சொல்லல, இப்ப சொல்லுவது OEக்கு, OE என்றது எது? இந்த கோடு. OEக்கு சிடி என்றது செங்குத்து. அப்படின்னா இந்த கோணம் செங்கோணம், இந்த கோணம் மட்டுமா செங்கோணம்? எல்லா கோணமுமே செங்கோணம். சுத்தி வளைச்சு 4 கோணமுமே செங்குத்தா இருக்க போகுது. செங்குத்து எனின், ஓகே, அது செங்குத்துண்டா நாங்கள் அதை தரவாக்கிட்டோம். எனின்டா என தரவாக்கிட்டோம். சிஓஇ என்ற முக்கோணம், சிஓஇ என்ற முக்கோணம் எங்க இருக்கு? சிஓஇ என்ற இந்த முக்கோணம். முதல்ல அந்த முக்கோணத்தை ஐடென்டிஃபை பண்றேன்டா கேள்வியை செய்யறதுக்காக. சிஓஇ என்ற இந்த முக்கோணம், ஓகே, இந்த முக்கோணமும் அடுத்து இந்த முக்கோணத்தை சொல்லியிருக்கு TOE என்ற முக்கோணமும், TOE என்ற இங்கால இருக்கிற முக்கோணமா, TOE என்ற இந்த முக்கோணமும் ஒருங்கிசையும் என காட்டி. ஒருங்கிசையும் பார்க்கவே தெரியுது. இது செங்கோணமாக வந்த உடனே எங்களுக்கு ஒருங்கிசையும் ஆறை ஒன்று கொண்டு சமன் பொது. அடுத்த செங்கோணம் செம்பக்கம் பக்கத்திலேயே ஒருங்கி செய்யும். சுற்றி வளைச்செல்லாம் தேவையில்லை, சுற்றி வளைச்சும் பெறலாம். இது வட்டத்தின் நானுக்கு வரையப்பட்ட நடுப்புள்ளி, இனி அதை பயன்படுத்தலாம். நானுக்கு வரையப்பட்ட செங்குத்து நாணை இருசம கூறுடும். அந்த அடிப்படையிலையும் நாங்கள் இதை ஒருங்கி செய்ய வைக்கலாம். செம்பக்கம் பக்கத்திலேயும் ஒருங்கி செய்ய வைக்கலாம். ஏதோ ஒரு பக்கத்தில் ஒருங்கி செய்ய வைக்கலாம். ஒருங்கி செய்யும் என காட்டி எக்ஸின் பெருமானத்தை இப்போ காணட்டுமாம். ஒருங்கி சேவை வச்சு காணுவோம். முதல் ஒருங்கி செய்யும் என்றதை காட்டுவோம். வினா இலக்கம் 4. நான் முக்கோண ஒருங்கி சேவை பயன்படுத்த போறேன். முக்கோணி OEC முக்கோணி OETயில் ரெண்டு பேர்லையும் RR சமன் அப்படின்றத OC என்ற பக்கம் OTக்கு சமன் RI. அதே மாதிரி இவர் சொன்ன செங்கோணம் OEC என்ற கோணம் OET என்ற கோணத்துக்கு சமன் செங்கோணம், அது 90 பாக. ஏனெண்டா செம்பக்கம் பக்கத்தில் ஒருங்கி செய்ய போது, ஸோ அது 90என்றதையும் குறித்து கொள்வோம். தரவு செங்கோணம் எனின் என்று தான் போனது தரவு. அதே மாதிரி OE என்றது ரெண்டு பக்கத்துக்கும் பொதுவானது. OE சமன் OE. பல விதத்தில் நிறுவலாம். இதுதான் ஒன்றது இல்லை. நீங்கள் நான் வட்டத்தின் நான் தொடர்பான தேற்றத்தை பயன்படுத்தினா இன்னும் பல விதத்தில் வரும். ஆகவே முக்கோணி OEC ஒருங்கிசையும் முக்கோணி OETயோட என்ன நிபந்தனையில? செம்பக்கம் பக்கம் என்ற நிபந்தனையில ஒருங்கி செய்யும். ரைட், ஒருங்கி செஞ்சுட்டு ஒருங்கி செய்யுமெண்டா கேள்வி என்னண்டா எக்ஸ் என்ற பெருமனை காணுமா. முக்கோணங்கள் ஒருங்கி செஞ்சா ஒத்த உறுப்புகள் சமன் என்ற அடிப்படையில் எனக்கு இந்த கோணமும் 2x என்று வரப்போகுது. முக்கோணத்திலேயோ இல்லை முக்கோணம் ஒருங்கி செய்ய வேண்டாம், அங்கே ஏற்கனவே தந்த தரவே போதும். முக்கோணம் ஒருங்கி செய்ய வேண்டாம். இந்த முக்கோணி BC COE பயன்படுத்தலாம். இவர் முக்கோண ஒருங்கி சேவை வச்சு வர்றது இதை 2x என்று கண்டு பயன்படுத்த சொன்னது. நாங்கள் முக்கோண ஒருங்கி சேவை இல்லாமலே இந்த கணக்கை செய்யலாம். முக்கோணி OECயில அகக்கோணங்கள் ஒரு ஆள் 2x, ஒரு ஆள் 90, மற்ற ஆள் x. மூன்று கோணத்தையும் கூட்டினா 180 வரணும். முக்கோணத்தின் அகக்கோணங்களின் கூட்டுத்தொகை 3x வந்து 90 அங்கால போனால் 90 இருக்கணும். x வந்து எங்களுக்கு 30 பாகையாக இருக்கும். நீங்கள் மற்ற வழியில் வந்தாலும் அதே விட தான் வரும். எக்ஸ் வந்து 30 பாகையாக இருந்தால் தான் அங்கே செங்கோணம் வரும். 30 பாகையாக இல்லாட்டியும் இருக்கலாம், கணக்கு இருக்கலாம், அங்கே செங்கோணம் வராது. இந்த ரெண்டு முக்கோணம் ஒருங்கி செய்யாது. மற்றபடி பல நம்பரில் விட வரலாம். அது செங்கோணமாக இருக்குன்றாலே நாங்கள் எக்ஸை வந்து காணக்கூடியதாக இருக்கும். அவ்வளோதான் பிள்ளைகள். 12வது கேள்வி செஞ்சு முடிச்சாச்சு. ஒட்டுமொத்தமாக 12 கேள்வியும் செஞ்சு முடிச்சாச்சு.